கோலகுபுபாரு இடைத்தேர்தலில் மசீச தலையிடாது என்பதில் உறுதியாக இருப்பதாக மசீச தலைவர் வி கா சியோங் உறுதிப்படுத்தினார். நேற்று மசீசாவின் தேசிய உறுப்பினர்களுடனான சந்திப்புக்கு பிறகு வி கா சியோங் இதனை தெரிவித்துள்ளார். மசீசாவின் இம்முடிவை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் ஏற்பதாகவும் இம்முடிவால் ஒற்றுமை கூட்டணி பாரிசான் மசீசாவிற்கு எதிராக இல்லை என்பதையும் அவர் உறுதிப்படுத்தினார். டிஏபி உடனான அரசியல் கருத்து வேறுபாட்டால் மட்டுமே மசீச கோலகுபுபாரு இடைத்தேர்தலில் களம் இறங்கவில்லை என்றும் மற்றபடி பாரிசானின் உறுப்பு கட்சியாக தொடர்வதில் மசீசாவுக்கு எந்த ஒரு சிக்கலும் இல்லை என்றும் அவர் தெளிவுபடுத்தினார். ஜலான் பெண்டிங் கூச்சிங்கில் கைகலப்பில் ஈடுபட்ட இருவரை போலீசார் கைது செய்துள்ளதாக கூச்சிங் மாவட்ட காவல்துறை ஆணையர் அஸ்முன் பாஜா தெரிவித்துள்ளார். கடந்த செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் ஜலான் பெண்டிங் சாலையில் லாரி ஓட்டுநரும் கார் ஓட்டுநரும் சாலையில் சண்டையிட்டுக் கொண்டதாகவும் இது தொடர்பான காணொலி சமூக வலைதளங்களில் பரவியதை அடுத்து நேற்று இரவு சம்பந்தப்பட்ட இருவரையும் கைது செய்ததாகவும் கூச்சிங் மாவட்ட காவல்துறை ஆணையர் அஸ்மான் பாஜா தெரிவித்தார். பண்டார்பாரு ஸ்ரீ பெட்டாலிங்கில் அரை நிர்வாணமாக சுற்றிய மனநலம் பாதிக்கப்பட்டவரை பிரிக்ஃபீல்ட்ஸ் காவல்துறை அதிகாரிகள் தடுத்து வைத்திருப்பதாக பிரிக்ஃபீல்ட்ஸ் மாவட்ட காவல்துறை ஆணையர் கு மசாரிமான் கு மமூட் தெரிவித்துள்ளார். ஜலான் ராடின் கடை வீதியில் நபர் ஒருவர் அரை நிர்வாணமாக சுற்றியதால் சுற்று வட்டார மக்கள் காவல்துறையில் புகார் அளித்ததால் சம்பந்தப்பட்ட ஆடவரை தடுத்து வைத்திருப்பதாக கு மஷாரிமான் கு மமூட் தெரிவித்தார். நேற்று அந்த ஆடவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்பதை உறுதிப்படுத்தியுள்ளனர். மலேசியாவில் பதிவு செய்யப்படாத எந்த முதலீட்டு திட்டத்திலும் பங்கேற்க வேண்டாம் என்று பொதுமக்களுக்கு வணிக குற்ற புலனாய்வுத்துறையின் இயக்குநர் Datuk Seri Ramli bin Mohamed Yusof அறிவுறுத்தியுள்ளார். கடந்த ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி வரையில் சுமார் எழுபத்தி ஒன்பது முதலீட்டாளர்கள் ஏறக்குறைய ஒன்று புள்ளி ஒரு மில்லியன் ரிங்கிட் இழந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். இது தொடர்பான விசாரணையில் வீனஸ் எஃப்எக்ஸ் எனும் முதலீட்டு நிறுவனம் இதில் சம்பந்தப்பட்டிருப்பதாகவும் இதன் மூலம் மலேசியாவுக்கு நான்கு புள்ளி ஒரு மில்லியன் ரிங்கிட் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் வணிக குற்றப்புலனாய்வுத்துறையின் இயக்குநர் டத்தோஸ்ரீ ரம்லி முகமது யூசுப் தெரிவித்தார். மலேசிய இந்திய இளைஞர்களின் திறன் மேம்பாட்டுக்கு முப்பது மில்லியன் நிதி வழங்கப்பட்டுள்ளதாக மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம் தெரிவித்துள்ள நிலையில் அத்திட்டம் மித்ராவின் செயல்பாடுகளுடன் ஒன்றிணைக்கப்படும் என்பது மித்ராவின் நிதியை பயன்படுத்துவதாக பொருள்படாது என்று விளக்கம் அளித்துள்ளார். மனிதவள அமைச்சில் இளைஞர்களுக்கான பயிற்சி திட்டங்கள் வழங்கப்படுவதாகவும் அதில் முப்பது மில்லியன் நிதி மலேசிய இந்திய இளைஞர்களுக்கு மட்டும் ஒதுக்கப்படுவதாகவும் அவர் விளக்கமளித்தார்.
நேற்று ஜலான் பசார் சாலையில் இருவரை காவல் அதிகாரிகள் துரத்தும்படியான காணொலி சமூக வலைத்தளங்களில் பரவியது. இது தொடர்பாக வடகிள்ளான் மாவட்ட காவல்துறை தலைவர் எஸ் விஜயராவ் விளக்கமளித்துள்ளார். நேற்று சாலை ரோந்து பணியில் இருந்த காவல் அதிகாரிகளை மீறி இருவர் சென்ற மோட்டார் சைக்கிள் நிறுத்தாமல் சென்றதால் சம்பந்தப்பட்ட இருவரையும் காவல் அதிகாரிகள் துரத்தியதாகவும், சம்பந்தப்பட்ட இருவரும் வெளிநாட்டினர் என்பதால் தடுப்பு காவலில் அவர்கள் வைக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். கோலகுபுபாருவில் உள்ள இந்து ஆலயங்களுக்கும் தமிழ் பள்ளிகளுக்கும் சிறப்பு நிதி ஒதுக்கீட்டுக்கு தாம் பொறுப்பு என்று ஒற்றுமை கூட்டணியின் வேட்பாளர் பாங் சாக் தவ் உறுதி அளித்துள்ளார். நேற்று நடைபெற்ற கோலகுபுபாரு இந்தியர்கள் உடனான சந்திப்பில் அவர் இதனை தெளிவுபடுத்தினார். மேலும் இடைத்தரகர்கள் இல்லாது நேரடியாக இந்தியர்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகளுக்கு ஒற்றுமை அரசின் மூலமாக இலகுவாக தீர்வை வழங்க முடியும் என்று அவர் தெரிவித்தார். முக்கியமாக நில பிரச்சனைகள் குறித்தான ஆவணங்களை திரட்டி வருவதாகவும் சம்பந்தப்பட்ட தரப்பினரை நேரடியாக சந்தித்துள்ளதையும் அவர் குறிப்பிட்டார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.